அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கில் பாடம் ஏழு அளவியலில் முக்கியமான ஐந்து மதிப்பெண் வினாக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் பத்தொன்பதாவது கணக்கு, ஆரம் பத்து மீட்டரும் உயரம் பதினைந்து மீட்டரும் உடைய ஒரு கூம்பு வடிவ கொள்கலன் முழுமையாக பெட்ரோலால் நிரம்பியுள்ளது. நிமிடத்திற்கு இருபத்தைந்து கன மீட்டர் பெட்ரோல் கொள்கல கொள்கலனில் அடிப்புறம் வழியாக வெளியேற்றப்பட்டால் எத்தனை நிமிடங்களில் கொள்கலன் காலியாகும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நல்லா கவனிங்க, இது வந்து ஒரு கூம்பு வடிவ கொள்கலன். ஓகேவா? இப்போ ஆரம் வந்து பத்து மீட்டராம், ஸோ உயரம் வந்து பதினைந்து மீட்டராம். So small r is equal to ten meter, h is equal to fifteen meter. Okay, உடைய ஒரு கூம்பு வடிவ கொள்கலன் முழுமையாக பெட்ரோலால் நிரம்பியிருக்கு. இது ஃபுல்லாக வந்து பெட்ரோலை வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக பெட்ரோலால் இருக்குது. ஸோ நிமிடத்திற்கு இருபத்தைந்து கனமீட்டர் பெட்ரோல் கொள்கலன கொள்கலனில் அடிப்புறம் வழியாக வெளியேற்றப்பட்டால், இப்போ இதிலிருந்து ஒரு நிமிஷத்துக்கு இருபத்தஞ்சு கனமீட்டர் இருபத்தஞ்சி கனமீட்டர் வந்து வெளியேற்றிடுறாங்க அப்படின்னா, ஸோ இதில் இருக்கிற மொத்த பெட்ரோலும் எவ்வளோ நேரத்தில் வெளியேறும் அப்படின்னு கேட்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து ஒரு ஐநூறுரூபா வச்சுருக்கேன்னு வச்சுங்களேன். ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தஞ்சி ரூபாய் இருபத்தஞ்சி ரூபா கொடுத்தோன்னா எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டோம்னா என்ன பண்ணுவோம்? So five hundred divide by twenty five போட்டு டிவைட் பண்ணுவோம். அதே போல் தான் இப்போ இது ஃபுல்லாக வந்து பெட்ரோல் இருக்குது. இது ஃபுல்லாக பெட்ரோல் இருந்ததுன்னா இந்த கூம்பினுடைய கன அளவுக்கு சமமாக இருக்கும். சரியா? ஃபஸ்ட்டு கூம்பினுடைய கன அளவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த கன அளவு கூட இந்த இருபத்தஞ்சை டிவைட் பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ நேரத்தில் அந்த பெட்ரோல் வந்து ஃபுல்லாக காலி ஆகிடும் அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். இப்போ முதல்ல கன அளவு கண்டுபிடிக்கலாம். கூம்பின் கன அளவுக்கான formula one by three pi r square h. Okay, so one by three into பையோட மதிப்பு twenty two by seven apply பண்ணிக்கலாம். ஆரோட மதிப்பு பத்து மீட்டர். ஸோ பத்து இன்ட்டு பத்து, ஹெச்சோட மதிப்பு பதினஞ்சு மீட்டர், பதினஞ்சு. ஸோ இந்த மாதிரி சம்மில் போடும்போது இந்த யூனிட் அளவுகள் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். ஒரே மாதிரி இல்லைன்னா நம்ம மாற்றிக்கணும். ஓகே, இங்கே எல்லாமே மீட்டரில் தான் இருக்குது. இப்போ மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? ஏதாவது டிவைட் ஆகுமா? ம் three five fifteen five times இருக்குது. வேறு எதுவும் டிவைட் ஆகலை.
சரி, ஸோ இந்த டுவெண்ட்டி டூ பை செவன் அப்படியே வச்சுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். பையன் எடுத்துக்கலாம். Pi into ten hundred into five. So five hundred pi. இது என்னது? கன மீட்டர். ஓகே, ஸோ ஒரு கன மீட்டருக்கு இருபத்தஞ்சி, ஒரு நிமிஷத்துக்கு இருபத்தஞ்சி கன மீட்ரு வெளியே போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ டோட்டல் டைம் என்னவாக இருக்கும் பாருங்கள். டோட்டல் டைம் எடுத்துக்கிட்ட நேரம் is equal to five hundred pi divided by ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ? இருபத்தி அஞ்சு கனமீட்டர். இதுவும் கனமீட்டர் கனமீட்டர். ஓகேவா? ஸோ இருபத்தஞ்சி ஒரு ஒரு முறை ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பது இருபது. ஸோ இருபது பை. ஸோ நமக்கு இருபது பையில் இருக்குது. ஆனால் நமக்கு கொஷினில் வந்து நிமிடங்களில் கேட்டிருக்காங்க. ஸோ நிமிடங்களில் வேணும்னா இது வந்து டுவெண்ட்டி டூ பை செவனால் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இல்லை டுவெண்ட்டி இன்ட்டு அடுத்த பேஜில் எடுத்துக்கலாமா? So twenty into three point four எடுத்துக்கலாம். Three point one four zero eight two six sixty two point eight நிமிடங்கள். ஸோ மொத்தம் எவ்வளோ நேரம் எடுத்துக்கும்? Sixty two point eight zero, அதாவது சிக்ஸ்டி த்ரீ நிமிடங்கள். அப்ராக்சிமேட்டாக அறுபத்தி மூணு நிமிஷம் வந்து எடுத்துக்கும். Okay, thank you.
Thanks for watching. Please subscribe our channel.